அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் சத்திய தருமச்சாலையும் சத்திய ஞானசபையும் சித்தி வளாகமும் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். பல பதிவுகளில் சத்திய தருமச்சாலை குறித்தும் சத்திய ஞானசபை குறித்தும் சித்தி வளாகம் குறித்தும் தனியாகவோ அல்லது ஆங்காங்கே விளக்கங்களும் அமைந்துள்ளதை இப்பதிவுகளை கேட்கும் அன்பர்கள் அறிந்திருப்பர், நினைவு கூறக்கூடும். இப்பதிவில் இம்மூன்றும் குறித்தும், அதாவது சத்திய தருமச்சாலை, சத்திய ஞானசபை மற்றும் சித்தி வளாகம் குறித்து ஒரு சேர விளக்கம் அமைந்துள்ளதால் இப்பதிவு என்பதையும் அறியவும். இப்போது விளக்கத்திற்கு செல்வோம். தலைப்பு: சத்திய தருமச்சாலையும் சத்திய ஞானசபையும் சித்தி வளாகமும்.
இந்த தூல உடம்பே தருமசாலையென சென்றும் செலுத்தியும் இரக்கத்தையும் அன்பையும் உயிரெனக் கண்டு வாழும் வாழ்வை தருமசாலையெனக் கண்டு சென்று அருட்பெரும் ஜோதியர் அருள் பெறுதலே சத்திய தருமசாலை. ஆதிமூல காரண மாமாயையை இக பர உலகாகக் கண்டு அவைகளே தத்துவாதி திரைகளென தவிர்த்து குரு அருளால் அனாதி மூலகாரண தனிப்பெரும் கருணை அருளைப் பெற்று சுத்தாதி உடம்பில் ஆதி அந்தம் கடந்து அனாதியில் அருட்பெரும் ஜோதி தன்னில் விளங்கக் கண்டு ஆன்மாவே இடமாய் ஆன்மாவே இடமாய் அருள்ஜோதியே நடமாய்க் கண்டுகளிக்கும் களிப்பே பேரின்ப பெருவாழ்வாய்க் காணும் காட்சியே சத்திய ஞானசபை. அருள்ஜோதி தனிப்பெரும் கருணை அருளால் எல்லாம் வல்ல சித்தி பெற்று முத்தேக சித்தி உடம்பில் வாழப் பெற்று தனிப்பெரும் கருணை தமிழால் உயிர்க்கெல்லாம் சாகாக் கல்வி ஓதியும் ஓதாது உணர்த்தியும் பெற்றறியா பேற்றையெல்லாம் பெற்றுத் தந்து வாழும் வாழ்வே மரணமிலா பேரின்ப அனக வாழ்வு. அவ்வாழ்வே சித்தி வளாகம்.
தூல உடம்பில் சத்திய தருமச்சாலையெனும் சுத்த சன்மார்க்கம் சென்றும், சுத்த உடம்பில் சத்திய ஞானசபையைக் கண்டும், பிரணவ ஞான உடம்பில் சித்தியெல்லாம் வழங்கும் சித்தி வளாகமாய் இருக்கும் நிலையே நம்மில் இறைநிலை காண்பதும் நாமே இறைநிலையாய் இருப்பதும். இதுவே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.